பத்தாம் வகுப்பு மாதிரி காலாண்டு தேர்வு ஒன்று கணிதம் வினா எண் இருபத்தி ஒன்று. இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய இருபது வினாக்களை நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. வினா எண் இருபத்தி ஒன்று, ஒன்பது A cube B square comma பன்னிரெண்டு ஏ ஸ்கொயர் பி ஸ்கொயர் சியின் மீப்போமா காண்க. இப்போ மீப்போமா கண்டுபிடிக்கிறதுக்கு இங்கே கொடுத்துருக்கக்கூடிய ஒவ்வொரு கோவையாக நம்ம எடுத்துக்கலாம். ஒன்பது ஏ கியூப் பி ஸ்கொயர், இதை நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, இப்போ ஒன்பதை வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா மூணு ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுதிக்கலாம். அடுத்து ஏ கியூப், அப்புறம் பி ஸ்கொயர். அடுத்து இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ஏ ஸ்கொயர் பி ஸ்கொயர் சியை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு பாருங்கள். பன்னிரெண்டு A square B square C equal to பன்னிரெண்டை வந்து இப்போ நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா மூணு இன்ட்டு ரெண்டு ஸ்கொயர், அதாவது முன்னாங்கு பன்னெண்டு, மூணு இன்ட்டு நாலை வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா ரெண்டு ஸ்கொயர்னு வச்சுக்கலாம். Then A square then B square C, இப்படி நம்ம இதை எக்ஸ்பெண்ட் பண்ணி எழுதிக்கலாம். இப்போ நம்ம மீப்போமா கண்டுபிடிக்கலாம். மீப்போமா பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த மடங்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அதனால் இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இங்கே கொடுத்துருக்க நம்ம எக்ஸ்பெண்ட் பண்ணி இருக்கிறதுல விரித்து எழுதியிருக்கிறதுல ரெண்டு நம்பர் வந்து காமனாக இருக்குது அப்படின்னா, பொதுவாக இருக்குது அப்படின்னா, இப்போ இந்த மூணு ஸ்கொயர் மூணுன்னு இருக்குது இல்லையா, இந்த மூணு மூணுன்னு காமனாக இருக்குது இல்லையா, பொதுவாக இருக்குது இல்லையா, இதில் வந்து நம்ம என்ன செய்யணும்னா உயர்ந்த அடுக்கை தான் நம்ம எடுத்துக்கணும். இந்த மூணு மூணு ஸ்கொயர் அப்படிங்கிறதுல எது வந்து உயர்ந்த அடுக்காக இருக்குது அப்படின்னா மூணு ஸ்கொயர், அதை தான் நம்ம எடுத்துக்கணும். அதே போல் அடுத்து வந்து நமக்கு இங்கே வேறு நம்பர்ஸ் எதுவுமே இல்லை, எக்ஸ்ட்ரா நம்பர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதையும் நம்ம அப்படியே எடுத்துக்கணும். அதாவது பொதுவாக இருக்கிறதுல எது உயர்ந்த அடுக்கோ அதை எடுத்துக்கணும். இங்கே வந்து இப்போ ரெண்டு ஸ்கொயர், இதுக்கு வந்து எந்த ஜோடியுமே இல்லை, அதனால் அதை அப்படியே நம்ம எடுத்துக்கணும். தென் அடுத்து வந்து ஏ ஸ்கொயர் பாருங்கள், ஏ ஸ்கொயர் இங்கே வந்து ஏ கியூப்னு இருக்குது. இப்போ ஏ ஏ காமன் இல்லையா, பொதுவாக இருக்குது. இதில் எது உயர்ந்த அடுக்கோ அதை நம்ம எடுத்துக்கணும், அப்போ ஏ கியூப். அதே போல் அடுத்து பி ஸ்கொயர், இங்கேயும் பி ஸ்கொயர் தான். ஸோ இது எல்லாமே ஒரே ஸ்கொயராக இருக்கிறதுனால, ஒரே அடுக்காக இருக்கிறதுனால அதை அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். தென் இங்கே வந்து தனியாக இருக்கக்கூடிய இந்த சியையும் நம்ம சேர்த்துக்கணும், மடங்குங்கும் பொழுது அந்த மாதிரி ஈக்குவல் டு. இப்போ நம்ம இதை நம்ம சுருக்கி எழுதலாம். மூணு ஸ்கொயருங்கும்போது ஒன்பது, ரெண்டு ஸ்கொயர் வந்து நாலு, then A cube B square C. இப்போ இந்த நம்பர்ஸை மட்டும் மல்டிப்ளை பண்ணிடலாம், பெருக்கிடலாம். ஒன்பது நான்கு முப்பத்தி ஆறு A cube B square C. இதுதான் வந்து மீப்போமா. வினாயன் இருபத்தி ரெண்டு, சுருக்குக. X cube by x minus y minus y cube by y minus x. So இதை சுருக்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு இது பின்னமாக இருக்கிறதுனால பகுதி ரெண்டு ஒன்றா இருக்கா அப்படின்னு பார்க்கணும். நமக்கு இங்கே எக்ஸ் மைனஸ் ஒய் இருக்குது, இங்கே ஒய் மைனஸ் எக்ஸ் இருக்குது, வேறு வேறையாக இருக்குது. அதை நம்ம ஃபஸ்ட்டு ஒன்றாக்கணும். So x minus y minus ஒய் கியூப், இங்கே ப்ளஸ் எக்ஸாக இருக்கிறது இங்கே மைனஸ் எக்ஸாக இருக்குது, மைனஸ் ஒய்யாக இருக்கிறது ப்ளஸ் ஒய்யாக இருக்குது. ஸோ அந்த ஒரு மைனஸ் தான் மாறுது இல்லையா, அதனால் ஒரு மைனஸை நம்ம இங்கே பொதுவாக வெளியில் எடுக்க போகிறோம். எடுத்தோம்னா இங்கே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒய் வந்து மைனஸ் ஆகிடும், ஒய் வந்து மைனஸ், எக்ஸ் வந்து ப்ளஸ் ஆகிடும். ஸோ நீங்கள் டேரெக்டாக கூட போடலாம், இது உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் ஒரு அதை ஸ்டெப்பாக எழுதுகிறேன். So x minus y minus, இங்கே நம்ம என்ன டேரெக்டாக எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஃபஸ்ட்டு மைனஸை வெளில எடுத்தோம் இல்லையா, நம்ம எடுத்தோன்னே நம்ம என்ன பண்ணிடலாம், இதே மாதிரி நம்ம எழுதிடலாம் எக்ஸ் மைனஸ் ஒய். ஏன்னா நம்ம மைனஸை வெளில எடுக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக சைன் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ ப்ளஸ் ஒய்யாக இருந்தது மைனஸ் ஒய்யாக மாறி இருக்கும், மைனஸ் எக்ஸாக இருந்தது ப்ளஸ் எக்ஸாக மாறி இருக்கும். ஏன்னா ஒரு மைனஸை நம்ம வெளியில் எடுத்துட்டோம். So x cube by x minus y, இந்த மைனஸை என்ன பண்ணலாம்னா இங்கே இருக்க மைனஸோட நம்ம மல்டிப்ளை பண்ணிடலாம், பெருக்கிடலாம். பெருக்குனா மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். Y cube by x minus y. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பகுதி ரெண்டும் ஒன்றாயிடுச்சு. இனிமேல் நம்ம மேலே இருக்கிறத கூட்டலாம். இங்கே பகுதியை அப்படியே ஒன்றாக்கிடலாம். எக்ஸ் மைனஸ் ஒய் காமனாக பொதுவாக எடுத்து நம்ம எழுதிக்கலாம். மேலே பார்த்தோம் அப்படின்னா அதாவது தொகுதியில் x cube plus y cube, x cube plus y cube அதை நம்ம சேர்த்து எழுதிக்கலாம். இப்போ x cube plus y cube அப்படிங்கிறதோட ஃபார்முலா நம்ம எழுதிக்கலாம். X plus y x square minus x y plus y square அப்படிங்கிறதான் ஃபார்முலா. ஸோ இங்கே வந்து எக்ஸ் மைனஸ் ஒய். இப்போ இதை நம்ம கேன்சல் பண்ண முடிஞ்சால் கேன்சல் பண்ணியிருக்கலாம். இப்போ நமக்கு கேன்சல் பண்ண முடியாதனால இதை நம்ம அப்படியே விட்டுறோம். ஸோ இதுதான் வந்து நமக்கு விடையாக அமைஞ்சிருக்கு. வினாயன் இருபத்தி மூணு, ஒன்பது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் இருபத்தி நாலு எக்ஸ் ப்ளஸ் பதினாறு ஈக்குவல் டு ஜீரோவின் மூலங்களின் தன்மையை ஆராய்க. தீர்வு: மூலங்களின் தன்மையை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு என்ன ஃபார்முலா யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா delta equal to b square minus four a c அப்படிங்கிற இந்த ஃபார்முலா தான் நமக்கு யூஸ் ஆகும். ஸோ இதில் வந்து மூலங்களின் தன்மை இதில் வந்து நம்ம ஏ என்ன, பி என்ன, சி என்ன அப்படின்னு நம்ம சப்ஸ்டிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இங்கே கொடுத்துருக்க இந்த குவாட்ரட்டிக் ஈக்குவேஷன் இருபடி சமன்பாடுலேருந்து ஏ என்ன பி என்ன அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். ஏ ஈக்குவல் டு நமக்கு எக்ஸ் ஸ்கொயரோட கெழு தான் ஏ, அதனால் அது ஒன்பது. தென் பி ஈக்குவல் டு எக்ஸோட கெழு தான் நமக்கு பி மைனஸ் இருபத்தி நாலு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு மாறிலியாக இருக்கிறது தான் C. So C equal to பதினாறு. இது அப்படியே நம்ம இப்போ இந்த ஃபார்முலாவில் நம்ம சப்ஸ்டிட் பண்ண வேண்டியதுதான். So equal to b square, b ஸ்கொயருங்கிறப்ப நமக்கு மைனஸ் இருபத்தி நாலு ஹோல் ஸ்கொயர் மைனஸ் ஃபோர் நாலு இன்ட்டு ஏ வந்து ஒன்பது, தென் சி வந்து பதினாறு ஈக்குவல் டு மைனஸ் இருபத்தி நாலு ஸ்கொயர் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி ஆறு மைனஸ் நாலு இன்ட்டு ஒன்பது இன்ட்டு பதினாறு. இதை எல்லாத்தையும் பெருக்கும் பொழுது நமக்கு கிடைக்கிறதும் ஐநூற்றி எழுபத்தி ஆறு. இப்போ நமக்கு ஈக்குவல் டு ஜீரோ அப்படின்னு கிடைக்குது. ஸோ டெல்டா ஈக்குவல் டு நமக்கு ஜீரோன்னு கிடைக்கிறதுனால மூலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா மெய் மற்றும் சமமாக இருக்கும். இதுதான் மூலங்களோட தன்மை. மூலங்களோட தன்மை வந்து மெய் மற்றும் சமம். வினாயன் இருபத்தி நாலு, சூத்திர முறையில் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் மைனஸ் ரெண்டு ஈக்குவல் டு ஜீரோவை தீர்க்க. தீர்வு. இப்போ இதில் ஃபார்முலா மெத்தட் என்னன்னு பார்க்குறதுக்கு ஃபார்முலா நம்ம எழுதிக்கலாம். X equal to minus b plus or minus root of b square minus four A C by two A அப்படிங்கிறதான் நமக்கு ஃபார்முலா. இதில் நமக்கு என்னென்ன ஏ பி சி எல்லாம் நம்ம எழுதிடலாம். ஸோ ஏ வந்து எக்ஸ் ஸ்கொயரோட கெழு, எக்ஸ் ஸ்கொயருக்கு பக்கத்தில் ஒன்று இருக்கிறதுனால ஸோ ஏ வந்து ஒன்று, பி வந்து எக்ஸோட கெழு அது வந்து ரெண்டு, சி வந்து மாறிலி அது மைனஸ் ரெண்டு. ஸோ இப்போ நம்ம அப்படியே ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். X equal to minus b minus ரெண்டு plus or minus root of ரெண்டு ஸ்கொயர், பி வந்து ரெண்டுங்கிறதுனால ரெண்டு square minus four into A வந்து ஒன்று, ஸோ ஒன்று இன்ட்டு சி வந்து மைனஸ் ரெண்டு பை டூ ஏ அப்படிங்கிறது டூ இன்ட்டு ஒன்று, ஏ வந்து ஒன்றுங்கிறதுனால ரெண்டு இன்ட்டு ஒன்று. இதை நம்ம சுருக்கலாம். So x equal to minus ரெண்டு plus or minus root of ரெண்டு ஸ்கொயர் வந்து நமக்கு நாலு, மைனஸ் இங்கே மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும், நாலு ரெண்டு எட்டு அப்படின்னு வரும், பை ரெண்டு ஒன்று ரெண்டு ஈக்குவல் டு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் இது ரெண்டையும் நம்ம கூட்டினோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கிறது பன்னிரெண்டு பை ரெண்டு ஈக்குவல் டு, இப்போ நம்ம ரூட்டில் இருக்கிறத நம்ம வெளியில் கொண்டுட்டு வர பார்க்கணும். So plus or minus root of இதை நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா முன்னாகு பன்னெண்டு, அப்போ மூணு இன்ட்டு ரெண்டு ஸ்கொயர்னு எழுதிக்கலாம் பை ரெண்டு ஈக்குவல் டு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ஆர் மைனஸ், இப்போ இந்த ரெண்டு ஸ்கொயருங்கிறத நம்ம ஒரு தடவை வெளில எடுத்துடலாம். அப்போ ரெண்டு ரூட்டில் வந்து மூணு மட்டும் இருக்கும், பேலன்ஸ் மூணு மட்டும் இருக்கும், ரெண்டு ஈக்குவல் டு, இப்போ இதுலேருந்து இந்த ரெண்டை வந்து நம்ம இங்கே மைனஸ் ரெண்டு இங்கே ரெண்டு இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம காமனாக வெளில எடுத்துட்டோம் அப்படின்னா ரெண்டை வெளில எடுத்துட்டோம்னா இங்கே மிச்சம் என்ன இருக்கும்னா மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் மூணு பை இங்கே ரெண்டுன்னு இருக்கும். ஸோ அந்த ரெண்டையும் இந்த ரெண்டையும் கேன்சல் பண்ணிடலாம். அப்போ ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் மூணு. அப்போ எக்ஸ் வந்து நமக்கு எப்படி இருக்கும்னா மைனஸ் ஒன்று ப்ளஸ் ரூட் மூணு மைனஸ் ஒன்று மைனஸ் ரூட் மூணு அப்படிங்கிற ரெண்டு விடை வந்து நமக்கு ஆன்சராக கிடைக்கும். ஏன்னா மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் மூணுங்கிறப்ப ஃபஸ்ட்டு வந்து ப்ளஸ்ன்னு ஒன்று, அடுத்து வந்து மைனஸ்னு ஒன்று. ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன்.
வினாயன் இருபத்தஞ்சு, மைனஸ் ஆறு கமா ஒன்று மற்றும் மைனஸ் மூணு கமா ரெண்டு புள்ளிகளை இணைக்கும் நேர்கோட்டின் சாய்வு காண்க. சாய்வுக்கான ஃபார்முலா எம் ஈக்குவல் டு சாய்வு எம் ஈக்குவல் டு, இப்போ இங்கே ரெண்டு புள்ளிகள் கொடுத்துருக்கிறதுனால இரு புள்ளிகள் ஃபார்முலாவை பயன்படுத்தணும். Y two minus y one by x two minus x one. இதுதான் வந்து சாய்வோட ஃபார்முலா. இப்போ நமக்கு எது வந்து மைனஸ் ஆறு கமா ஒன்று அப்படிங்கிறது இது வந்து எக்ஸ் ஒன், இது வந்து ஒய் ஒன். மைனஸ் மூணு கமா ரெண்டு அப்படிங்கிறது இது வந்து எக்ஸ் டூ, இது வந்து ஒய் டூ. இப்போ நம்ம அப்படியே ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். M equal to y two, y two அப்படிங்கிறது ரெண்டு, தென் ஒய் ஒன் அப்படிங்கிறது ஒன்று, ஸோ மைனஸ் ஒன்று by x two, x two அப்படிங்கிறது மைனஸ் மூணு மைனஸ் எக்ஸ் ஒன் அப்படிங்கிறது மைனஸ் ஆறு. இங்கே ஃபார்முலாவில் ஒரு மைனஸ் இருக்குது, இங்கே பாயிண்டில் ஒரு மைனஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால அது ரெண்டும் சேர்ந்து ப்ளஸ் ஆகிடும். ப்ளஸ் ஆறு ஈக்குவல் டு ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று பை ஆறு மைனஸ் மூணு நமக்கு மூணு அப்படின்னு கிடைக்கும். ஸோ இதுதான் விடை. இதுதான் சாய்வு. சாய்வு ஈக்குவல் டு ஒன்று பை மூணு. வினாயன் இருபத்தாறு, நிரூபிக்க root of one plus sine theta by one minus sine theta equal to secant theta plus tan theta. நிரூபணம். இப்போ எல்ஹெச்எஸ் சைட் நம்ம எடுத்துக்கலாம். எல்ஹெச்எஸ் எடுத்துக்கலாம். எல்ஹெச்எஸ் வந்து நமக்கு root of one plus sine theta by one minus sine theta. இப்போது இதை நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா one plus sine theta by one minus sine theta கொடுத்துருக்கதை அப்படியே நம்ம எழுதிக்கலாம். இதில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒன் மைனஸ் சைன் டீட்டாவோட துணையிய மூலம், துணையிய மூலத்தால் மேலே இங்கேயும் பெருக்க போகிறோம். துணையிய மூலம் என்ன வரும் அப்படின்னா இங்கே ஒன் மைனஸ் சைன் டீட்டானா நடுவில் வந்து இங்கே மைனஸ் இருக்குது, இப்போ நமக்கு வந்து ப்ளஸ் வரும், ஒன் ப்ளஸ் சைன் டீட்டா. அதே போல் ஒன் ப்ளஸ் சைன் டீட்டா இதை மேலே இங்கேயும் நம்ம பெருக்க போகிறோம். இப்போது பகுதியையும் தொகுதியையும் நம்ம பெருக்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்குங்கிறத பார்ப்போம். மேலே வந்து one plus sine theta, one plus sine theta one plus sine theta இருக்கிறதுனால அது வந்து ஹோல் ஸ்கொயராக மாறிடும். பை கீழே வந்து பார்த்தீங்கன்னா one minus sine theta one plus sine theta, A minus B A plus B. அப்போ ஃபார்முலா என்னென்னு பார்த்தீங்கன்னா A square minus B square. So அந்த ஃபார்முலா தான் நம்ம இங்கே யூஸ் பண்ண போகிறோம். என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா A minus B A plus B equal to A square minus B square அப்படிங்கிற ஃபார்முலா நம்ம இப்போ இங்கே பயன்படுத்த போகிறோம். அப்போ ஏ வந்து ஒன்று இருக்கிறதுனால ஒன்று ஸ்கொயர், மைனஸ் b வந்து sin theta இருக்கிறதுனால sine square theta. Okay, so next வந்து நமக்கு root of one plus sine theta whole square by இங்கே one square minus sine square டீட்டான்னு இருக்குல்ல, அதாவது இது எப்படி இருக்குன்னா one minus sine square theta அப்படின்னு நமக்கு கிடைக்கும். இங்கே ஏன்னா இங்கே ஒன் ஸ்கொயர் இருக்கு இல்லையா, இங்கே ஒன்னை ஸ்கொயர் பண்ணும்போது ஒன் தான் நமக்கு கிடைக்கும். Equal to root of one plus sine theta whole square one minus sine square theta அப்படிங்கிறது நமக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா cos square theta, cos square theta. இப்போ இங்கே பார்த்தோம் அப்படின்னா one plus sine theta whole square cos square theta அப்படின்னு இருக்கு. ஸ்கொயர் ஸ்கொயர் இருக்குது, ஸ்கொயரும் ரூட்டும் கேன்சல் ஆகிடும். அப்போ நமக்கு கிடைக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா one plus sine theta by cos theta. அதாவது ஸ்கொயரில் இருக்குது ஒரு தடவை வெளி வெளியில் வந்துடும், ரூட்டை விட்டு வெளியில் வந்துடும். அப்போ one plus sine theta whole ஸ்கொயருங்கிறது நமக்கு இந்த ரூட்டும் ஸ்கொயரும் கேன்சல் ஆகி ஒன் ப்ளஸ் சைன் டீட்டா. அதே மாதிரி காஸ் ஸ்கொயர் டீட்டா அப்படிங்கிறது இந்த ரூட்டும் ஸ்கொயரும் கேன்சல் ஆகி காஸ் டீட்டா அப்படின்னு நமக்கு கிடைக்கும். தென் ஈக்குவல் டு இதை நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா ஒன் பை காஸ் டீட்டா அப்படின்னும் plus sine theta by cos theta அப்படின்னு நம்ம பிரிக்கலாம். ஏன்னா இந்த நமக்கு பகுதி அப்படிங்கிறது இந்த மேலே இருக்க ரெண்டுத்துக்கும் பொதுவானது தான், அதனால் நம்ம தனித்தனியாக பிரிச்சுக்கலாம். One by cos theta plus sine theta by cos theta equal to இப்போ இது நமக்கு என்ன கிடைக்கும், ஒன் பை காஸ் டீட்டா அப்படிங்கிறது சீக்கன் டீட்டா அப்படின்னு கிடைக்கும், plus sine theta by cos theta அப்படிங்கிறது tan theta. That is R H S. இதுதான் நம்ம நிரூபிக்க வேண்டிய ஆர்ஹெச்எஸ். ஸோ அது நமக்கு கிடைச்சிருச்சு, அதனால் இது நிரூபணம் ஆயிடுச்சு. வினாயன் இருபத்தி ஏழு, ரூட் மூணு x plus one minus root மூணு ஒய் ஈக்குவல் டு மூணு என்ற நேர்கோட்டின் சாய்வு ஒய் வெட்டு காண்க. இப்போ கணக்கில் கொடுத்துருக்கதை நம்ம எடுத்து எழுதிக்கலாம். சமன்பாடு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூட் மூணு x plus one minus root மூணு ஒய் ஈக்குவல் டு மூணு. இப்போ நமக்கு கேட்டிருக்கிறது சாய்வு ஒய் வெட்டு, அது வந்து நம்ம சின்னு சொல்லுவோம், சாய்வை வந்து எம்னு சொல்லுவோம். ஸோ இதை வச்சு நமக்கு என்ன ஃபார்முலா தெரியும்னு பார்த்தீங்கன்னா y equal to m x plus c அப்படிங்கிறதான் நமக்கு தெரியும். இதுதான் வந்து நமக்கு இது ரெண்டையும் வச்சு வர்ற நேர்கோட்டோட சமன்பாட்டோட ஃபார்முலா. இப்போ நமக்கு ஒய் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. இந்த ஒய்யை மட்டும் நம்ம எல்ஹெச்எஸ் சைடு வர்ற மாதிரியும் மற்ற எல்லாத்தையும் நம்ம ஆர்ஹெச்எஸ் சைடு கொண்டுட்டு போகணும். அப்படி நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா இதோட மேட்ச் பண்ணி பார்த்துட்டு நம்ம சாய்வு என்ன, ஒய் வெட்டு சி என்ன அப்படின்னு நம்ம எழுதிடலாம். இப்போது ஒய்யை மட்டும் வச்சுட்டு மற்றதெல்லாம் நம்ம ஆர்ஹெச்எஸ் சைடு கொண்டு போகிறதுக்கான வேலையை பார்க்கலாம். ஸோ மொதல் வேலையை நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா இந்த ரூட் மூணு எக்ஸ் அப்படிங்கிறத ஆர்ஹெச்எஸ் பக்கம் கொண்டுட்டு போகிறோம். அப்போ இங்கே நமக்கு என்ன இருக்குன்னா ஒன் மைனஸ் ரூட் மூணு ஒய் ஈக்குவல் டு மூணு இங்கே இருக்குது. இது அங்கே வரும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா மைனஸில் வரும். மைனஸ் ரூட் மூணு எக்ஸ், ஏன்னா இங்கே ப்ளஸில் இருக்குது, அங்கே போகும்போது மைனஸில் வரும். Then next வந்து நமக்கு ஒய் மட்டும்தானே இருக்கணும். அதனால் நம்ம நெக்ஸ்ட் இந்த ஒய்யை மட்டும் வச்சுட்டு இதையும் நம்ம கொண்டுட்டு போகலாம். இப்போ அந்த ஒய்யை மட்டும் வச்சுட்டு இதை அங்கே கொண்டுட்டு போகும்போது இது ரெண்டும் என்ன ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது, என்ன இது என்ன உறவில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெருக்கல்ல இருக்குது. இது அப்போ அங்கே போகும்போது நமக்கு வகுத்தலில் மாறும். அப்போ ஒய் ஈக்குவல் டு மூணு மைனஸ் ரூட் மூணு x by one minus root மூணு அப்படின்னு வரும். ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம இப்போ ஒய் மட்டும் வச்சுட்டு மற்ற எல்லாத்தையும் கொண்டுட்டு போயிட்டோம். நெக்ஸ்ட் வந்து இப்போ நம்ம இதை நம்ம பிரிக்கலாம். ஒய் ஈக்குவல் டு மூணு பை ஒன் மைனஸ் ரூட் மூணு அப்படின்னும், அடுத்து மைனஸ் மைனஸ் ரூட் மூணு x by one minus root மூணு அப்படின்னு நம்ம பிரிக்கலாம். இப்போ இது ரெண்டையும் நம்ம கம்பேர் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒய் ஈக்குவல் டு அதே மாதிரி ஒய் ஈக்குவல் டு வந்துருச்சு. இங்கே எக்ஸுக்கு பக்கத்தில் என்ன இருக்கோ அதுதான் எம், அதான் சாய்வு. இங்கே எக்ஸுக்கு பக்கத்தில் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ இங்கே எக்ஸுக்கு பக்கத்தில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இதுதான் இருக்குது. ஸோ எக்ஸோட கெழுவு எடுத்து நம்ம அப்படியே எழுதிடலாம். அப்போ எம் ஈக்குவல் டு நமக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் ரூட் மூணு பை ஒன் மைனஸ் ரூட் மூணு. அதே மாதிரி மற்றது இருக்கிறது எல்லாமே சி தான். ஸோ இங்கே மிச்சம் என்ன இருக்குது அப்படின்னு பாருங்கள், அதுதான் நமக்கு ஒய் வெட்டு சி ஈக்குவல் டு மூணு பை ஒன் மைனஸ் ரூட் மூணு. இதுதான் ஒய் வெட்டு, ஒய் வெட்டு சி. ஸோ இது வந்து சாய்வு. நமக்கு சாய்வும் ஒய் வெட்டு சின்னு தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை ரெண்டுத்தையும் நம்ம கம்பேர் பண்ணி கண்டுபிடிச்சிட்டோம். இந்த சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். வினாயன் இருபத்தெட்டு, f of x equal to x square minus ஒன்று comma g of x equal to x minus ரெண்டு மற்றும் g composite f of a equal to ஒன்று எனில் ஏயின் மதிப்பு காண்க. இது வந்து இருபத்தி எட்டாவது வினா. நமக்கு கொஸ்டின் பேப்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி எட்டாவது வினா அப்படிங்கிறது கட்டாய வினாவாக இருக்கும். இந்த கொஸ்டின் பேப்பரை பொறுத்த வரைக்கும் இதுதான் நமக்கு கட்டாய வினாவாக அமைஞ்சிருக்கு. இதோட ஆன்சர் இப்போ நம்ம பார்த்துடலாம். தீர்வு இப்போ கொடுத்துருக்கிறத எடுத்து நம்ம எழுதிக்கிட்டோம். F of x equal to x square minus ஒன்று, g of x equal to x minus ரெண்டு. நெக்ஸ்ட்டு இப்போ நமக்கு வந்து இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா g composite f of a equal to ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எஃப் ஆஃப் ஏ அப்படிங்கிறத நம்ம இங்கே எழுதிக்கலாம். எஃப் ஆஃப் ஏ அப்படின்னு பார்த்தோம்னா எக்ஸுக்கு பதிலாக ஏங்கிறத நம்ம மாற்றி எழுதிக்கலாம். அப்போ இங்கே வந்து எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, அப்போ ஏ ஸ்கொயர் மைனஸ் ஒன்றுன்னு இருக்கும், அவ்வளோதான். இப்போ நம்ம இதை எடுத்துப்போம்.
G composite f of A equal to ஒன்று. இப்போது நம்ம பிரதிட்டு ஏவோட மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கலாம். G of x, G of எக்ஸுங்கிறது நமக்கு எக்ஸ் மைனஸ் ரெண்டு. ஃபஸ்ட்டு நம்ம அதை எடுத்து எழுதலாம். எக்ஸ் மைனஸ் ரெண்டு, இது வந்து g of x composite f of a. F of a என்னன்னு பார்த்தோம்னா இப்போ தான் நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். ஏ ஸ்கொயர் மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு ஒன்று. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய எக்ஸுக்கு பதிலாக இங்கே இருக்கக்கூடிய எக்ஸுக்கு பதிலாக இங்கே ரெண்டாவதாக என்ன இருக்கோ இங்கே என்ன இருக்கோ அதை வந்து இந்த எக்ஸுக்கு பதிலாக நம்ம அப்படியே எழுத போகிறோம். இங்கே என்ன இருக்கோ அதை வந்து இந்த எக்ஸுக்கு பதிலாக அப்படியே நம்ம எழுத போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த எக்ஸுக்கு பதிலாக இங்கே இருக்கக்கூடிய ஏ ஸ்கொயர் மைனஸ் ஒன்று அப்படிங்கிறத எழுதியாச்சு. இங்கே பேலன்ஸ் இருக்கக்கூடிய மைனஸ் ரெண்டு, இந்த எக்ஸுக்கு பதிலாக அப்படியே வந்து ஏ ஸ்கொயர் மைனஸ் ஒன்று அப்படின்னு நம்ம எழுதிட்டோம். பேலன்ஸ் இருக்கக்கூடிய மைனஸ் ரெண்டு இங்கே ஈக்குவல் டு ஒன்று. இப்போ இங்கே இருக்கக்கூடிய ரெண்டு மைனஸ் ரெண்டு அப்படிங்கிறத ஆர்ஹெச்எஸ் பக்கம் கொண்டுட்டு போனால் ப்ளஸ் ரெண்டாக மாறிடும். இப்போ இங்கே ஏ ஸ்கொயர் மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு ஒன்று ப்ளஸ் ரெண்டு அப்படின்னு நமக்கு கிடைக்கும். ஏ ஸ்கொயர் மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு இது ரெண்டையும் நம்ம கூட்டும் பொழுது நமக்கு மூணு. தென் ஏ ஸ்கொயர் இந்த மைனஸ் ஒன்று அப்படிங்கிறது ஆர்ஹெச்எஸ் பக்கம் போகும் பொழுது ப்ளஸ் ஒன்னாக மாறும். அப்போ மூணு ப்ளஸ் ஒன்று, அப்போ ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு நாலு. அப்போ ஏ ஈக்குவல் டு நமக்கு ரூட் ஆஃப் நாலு அப்படின்னு கிடைக்கும். அப்போ a equal to plus or minus ரெண்டு. மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டும் ப்ளஸ் நாலு தான், ப்ளஸ் ரெண்டும் ப்ளஸ் ரெண்டும் ப்ளஸ் நாலு தான் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து a equal to plus or minus ரெண்டு அப்படின்னு நமக்கு கிடைக்கும். ப்ளஸ்ஸாகவும் இருக்கலாம், மைனஸாகவும் இருக்கலாம். இதுதான் வந்து ஆன்சர். ஏவோட விடையை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இந்த கணக்குகள்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்து ஃபைவ் மார்க்கில் சந்திப்போம். Thank you.